ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூனிஃபார்ம் கோட்டுக்கு எப்படி காலர் நெக் வைக்கலான்னு பார்க்கலாம். முதலே வந்து நம்ம எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். கழுத்தோட சுற்றளவு மட்டும்தான் இதில் எடுக்கணும், அதை எடுத்துக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட அந்த காலர் நெக் வைக்கிறதுக்கு இந்த அளவு. இப்போ வந்து இந்த கழுத்தோட சுற்றளவு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அது 17.5 இன்ச்சு இருக்குது. அந்த 17.5 இன்ச்சை வந்து நம்ம வந்து இந்த கேன்வாஸில் நம்ம கரெக்டாக அது வெட்டிக்கலாம். கரெக்டாக கேன்வாஸில் அந்த 17.5 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், 17.5 இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து அந்த கார்னரில் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். அதுதானே காலரில் இருக்கும் எப்பொழுதுமே வழக்கமாக. அந்த காலரில் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் இருக்கும். அந்த ரவுண்ட் ஷேப்பை நம்ம இதில் வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இதில் வெட்டி கட்டிங் மெத்தடே இவ்வளோ தான். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த சீசனில் உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர் வந்தால் கண்டிப்பாக வாங்கி தைங்க. இப்போ வந்து அந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து தையலுக்கு தேவையான அளவான துணியை விட்டுட்டு நம்ம ஒரு மெயின் துணியில் வந்து நம்ம நல்லா ஒரு 5 இன்ச்சு அகலத்துக்கு துணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கேன்வாஸை வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்துலலாம் தையலுக்கு விட்டு தான் நம்ம வந்து துணியில் தான் விட்றோம். ஏன்னா கேன்வாஸ் வந்து நமக்கு கரெக்டாக அந்த கழுத்தோட சுற்றளவு மட்டும்தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து தையல் பிடிக்கிறதுக்கெலாம் நம்ம வந்து இந்த துணியில் தான் விட்டுக்கிறோம். இப்போ வந்து அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து அந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டோம்ல துணி, அதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுக்கிட்டு வரலாம். ஒரே தையல் தான் இதில். ஸ்ட்ரைட்டாக ஒரே தையல் போட்டுக்கிட்டு நம்ம காலரை தைக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக தைங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பிகினராக இருந்தீங்க, நல்லா தைக்கிறீங்க, பழகுறீங்க அப்படின்னா அந்த ஒரு யூனிஃபார்ம் ஆர்டர் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி தைங்க. இப்போ வந்து அதை தைச்சிட்டோம். இப்போ வந்து துணி வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே அந்த ஓரத்தில் வந்து தையல் போட்டுகிட்டே வரலாம். அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட காலரு ரெடி ஆக போகுது. நம்ம தையலுக்கும் 1/4 இன்ச்சு விட்டு தான் தைச்சிக்கிட்டு இருக்கோம். 1/4 இன்ச்சு விடுங்க, அதுக்கு மேலே விட வேணாம். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா உள்ளே வந்து மொத்தையாக இருக்கும், அந்த காலரில் வந்து மொத்தையாக இருக்கும். அதனால் வேண்டாம், கரெக்டாக 1/4 இன்ச்சு போதும். இப்போ வந்து கட்டு தையல் போட்டு வெளில வந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இந்த காலரை வந்து நம்ம கழுத்தோட அட்டாச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி வேணும். அதை வந்து நம்ம கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ மிச்சம் இருக்க எக்ஸ்ட்ரா பீஸை வெட்டிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இந்த உங்களுக்கு இந்த காலர் ரொம்ப எளிய முறையில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ வந்து இந்த கார்னர்லலாம் இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வெட்டிக்கலாம். ஏன்னா சதுரமாக தானே இருக்குது, அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வெட்டிக்கலாம்.
நான்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த மாதிரி காலர் நெக்கு தான் எல்லாத்துக்குமே வைக்கலாம். சுடிதாருக்கு வச்சுக்கலாம், இதுக்கு கோட்டுக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம், ப்ளவுஸுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கார்னர்லலாம் ஒரு குட்டி குட்டி கட் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா திரும்புறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம காலரை வந்து பெரட்டிக்கலாம். பெரட்டினோடனே ஒரு நல்ல ஃபினிஷிங் வந்துடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட காலரோட வேலை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த காலர் ஓரத்தில் நம்ம அந்த ஓரத்துலேயே ரெண்டு துணி ஒன்று போல் வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட காலரோட வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து அந்த வந்து ரெண்டாக மடித்து சென்டர் பாயிண்ட் பண்ணிக்கலாம். கழுத்தோடு அட்டாச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான டைப்பில் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தோன்னே நீங்கள் ஒரு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட கோட்டை எடுத்துக்கிட்டோம். கோட்டை வந்து ராங் சைடு வச்சு நம்மளோட இப்போ சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். கோட்லேயும் சென்ட்ரு பாயிண்ட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ராங் சைடு வச்சுருக்கோம். அந்த ராங் சைடில் கோட்டை வந்து ராங் சைடாக போட்டுக்கணும். பிசுரெல்லாம் உள்ளே இருக்கும்ல, அந்த பக்கமாக போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட காலரை வந்து அதில் வச்சுட்டு ஓரத்துலேயே ஒரு 1/4 இன்ச்சு தையல் கூட்டிருப்போம்ல, அந்த தையலை சேர்த்துக்கிட்டே அந்த தச்சுக்கிட்டே வரலாம். அந்த துணியை விட்டு கரெக்டாக 1/4 இன்ச்சு விட்ருக்கோம். அந்த 1/4 இன்ச்சை மட்டும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக அப்படியே இந்த ஓரத்துலேயே தைச்சிக்கிட்டே வரோம். நல்ல ஒரு நீட் லுக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும், நல்ல ஃபினிஷிங் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்துடுச்சு, கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்த அளவு கரெக்டான அளவு கரெக்டாக எடுத்திருக்கோம். அதே மாதிரி கரெக்டாக எடுத்து நம்ம தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பிசுரெல்லாம் வெட்டிடலாம். ஏன்னா இது வந்து காலருக்கு வெளியில் தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பிசுரெல்லாம் நல்லா உள்ளே கவர் பண்ணி தான் நம்ம தைக்க போகிறோம். அதனால் அந்த பிசுரெல்லாம் வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டு நம்ம வந்து நம்ம அங்கங்கே ஒரு குட்டி குட்டி அர்க்காத்து போட்டுக்கலாம். ஏன்னா அந்த அர்க்காத்து வந்து நம்ம அந்த காலரை வந்து மடித்து தைக்கும் போது வந்துட்டு நமக்கு சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ வந்து காலரை வந்து மடித்து தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் எல்லா இடத்துலையும். இப்போ வந்து அவ்வளோதான். நம்மளோட காலரை வந்து அப்படியே மூடி அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி மூடி நம்ம வந்து தைச்சிக்கலாம். இப்போ அந்த வந்து ஏற்கனவே நம்ம ஒரு கிரேட் அளவுக்கு 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டிருப்போம். இப்போ அந்த ஓரத்துலேயே வரப்போகுது இந்த தையல். அவ்வளோதான், நம்மளோட காலர் ரெடி ஆயிடுச்சு. காலரு வச்சு நம்ம வந்து கோட்டை தைச்சி முடிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு.
மேற்கொண்டு வேறு ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் நம்மளோட ஃபினிஷிங்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும், நல்ல ஃபினிஷிங்கில் சூப்பராக தைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.